Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கு, மக்களை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சட்டம் தற்போது அமலுக்கு வந்திருக்கிறது. அதாவது அது வக்ஃபு திருத்த மசோதா 2025. என்ன இது மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் வந்து சட்டம் நிறைவேற்றப்பட்டு சட்டம் வந்து இன் எஃபெக்ட்டுக்கு வந்து வந்துருச்சு. இந்த சட்டத்தை பற்றி நம்ம என்னன்னு பார்க்கலாம். இந்த சட்டம் வந்து இந்த திருத்தமும் இந்த சட்டத்தின் பின்னணியும் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த திருத்தத்தில் என்ன திருத்தத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு பிற்பாடான முந்தைய காலத்தில் அந்த சட்டத்தில் வந்து என்ன செயல்முறைகள், அதனுடைய பின்புலங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல், அதாவது அவர்களுடைய சொத்தின் உள்ள வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல், நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் வக்ஃபு சொத்துக்கள் தொடர்பான நீண்டகால சர்ச்சைகளை தீர்ப்பதன் மூலம் வக்ஃபு நிர்வாகத்தை எவ்வாறு சீர்திருத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதா வந்து ஏற்படுத்தியிருக்கிறோம். அதாவது இஸ்லாமிய சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மத மார்க்க சம்பந்தமான பணிகளுக்கு நல்ல நோக்கங்களுக்கும் அர்ப்பணிக்கும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அர்ப்பணிப்பதற்காகவே வக்ஃபு போர்டு வாரியம் வந்து அமைக்கப்பட்டது. அதுதான் வக்ஃபு ஆக்டில் வந்து வக்ஃபு போர்டு வந்து அந்த வக்ஃபு போர்டு தான் வந்து அதனுடைய சொத்துக்கள், அதாவது அதற்கு உங்க வக்ஃபு போர்டுக்கு முஸ்லீம்கள் வந்து தானமாக கொடுக்கின்ற, இல்லை யார் கொடுக்கின்றாலும் சரி, கொடுக்கின்ற சொத்துக்களை பராமரிக்கவும் அதை நிர்வகிக்கவும் உண்டான சட்டங்கள் மற்றும் அதில் தவறுகளை நடந்தால் அந்த தவறுகளை வந்து முறையாக விசாரணை செய்வதற்குண்டான அமைப்புகளும் இந்த வக்ஃபு சட்டத்தில் இருந்தது. அதாவது வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மீதான எதிர்ப்பு காரணம் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் அதுபோக அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்ன, வக்ஃபுன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வந்து பார்ப்போம். அதாவது நாடாளுமன்றத்தில் வந்து வக்ஃபு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு இந்த மசோதா அவசியம் குறித்து வந்து அரசாங்கம் வந்து பேசி நிறைவேற்றப்பட்டது. அதாவது வக்ஃபு என்பது ஒரு இஸ்லாமிய பாரம்பரியமான அமைப்பாகும். இந்த வக்ஃபுக்காக ஒருவர் தனது சொத்தை மதம், சமூகம் அல்லது தொண்டு நோக்கத்துக்காக நிரந்தரமாக அர்ப்பணிக்கிறார். இதுவே வக்ஃபு என அழைக்கப்படுகிறது. இந்த சொத்து நிரந்தரமாக வக்ஃபு வாரியத்தின் சொத்தாக மாறிவிடும். அதாவது வக்ஃபு வாரியத்துக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட, எழுதி வைக்கப்பட்ட சொத்து அது வக்ஃபு சொத்தாக நிரந்தரமாக மாறிவிடும். எனினும் இந்த சொத்து முஸ்லிம் சமூகத்தின் நலனுக்காக பயன்படுத்தப்படுகிறது. விவசாய நிலங்கள், கட்டிடங்கள், தர்கா, மசூதி, பள்ளி, மருத்துவமனை, கல்லறை, சிறப்பு தொழுகைக்காக ஈத்கா போன்ற பல வடிவங்களில் இந்த சொத்துக்களை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இஸ்லாமியர்களோ யாரோ வந்து வக்ஃபு கொடுத்ததை இந்தந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது மற்றும் அதனுடைய வருவாயை வக்ஃபு போர்டு வந்து நிர்வகித்து கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ளூர் மட்டத்திலும் வக்ஃபு வாரியம் உள்ளன. அவை வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கின்றன. வக்ஃபு வாரியத்திடம் மொத்தம் 10,000 லட்சம் ஏக்கர் நிலமும் 9 லட்சம் சொத்துக்களும் உள்ளன என கருத்து கணிப்பு கூறுகிறது. இந்த சொத்துக்களில் மொத்த மதிப்பு சுமார் 2 லட்சம் கோடியாக இருக்கும் என கருதப்படுகிறது. இது இந்தியாவில் மிக அதிகமான சொத்துக்கள் கொண்ட அமைப்புகளில் ஒன்றாகவும், வக்ஃபு வாரியத்தில் நிர்வாகத்துறைகள் மற்றும் வழக்குகளின் காரணமாக பல வக்ஃபு சொத்துக்கள் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது என்பதும் நிதர்சனமான விஷயங்களாக கருதப்படுகிறது. தற்போது வக்ஃபு தீர்ப்பாயத்தில் 40,000 வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்றும், அவற்றில் 10,000 வழக்குகள் வக்ஃபு நிறுவனத்துக்கு எதிராக அவருடைய மார்க்கத்தில் உள்ள சமூகத்தினரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன என்றும், இந்த வழக்கின் வக்ஃபு சொத்துக்களின் தவறான மேலாண்மை மற்றும் அதிகாரிகளின் அலட்சிய உள்ளிட்டவையும் அடங்கும் என்றும் வக்ஃபு மசோதா சட்ட திருத்தம் கொண்டு வந்தது கடைசியாக 2023 என்று கூறப்படுகிறது. அதன் பிறகு மீண்டும் தற்போது 2025இல் வக்ஃபு திருத்த மசோதா மக்களவையிலும் மாநிலங்களிலும் வந்து நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. மத்திய அரசு என்ன இந்த வக்ஃபு மசோதாவை பற்றி சொல்கிறது, அதாவது ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது என்றால், இதனுடைய திருத்தம் என்ன என்று நாம் வந்து பார்க்கலாம். வக்ஃபு வாரியங்களில் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவதுடன் அவற்றில் நிர்வாகத்தை திறம்பட செய்வதும் அந்த சட்ட திருத்தத்தில் முக்கிய நோக்கம். தற்போது வக்ஃபு வாரியத்தில் பெரும்பாலான உறுப்பினர்கள் தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஆனால் புதிய மசோதாவின் கீழ் இந்த வாரியத்தில் உறுப்பினர்கள் அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்படுவார்கள். அதாவது இதில் வந்து திருத்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அந்த வாரியத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து இதற்கு முன்னாடி தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ வந்து அரசாங்கம் வந்து பரிந்துரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். இத்துடன் வக்ஃபு சொத்துக்களின் பதிவு மற்றும் சரியான மதிப்பீடு மறுவரை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வக்ஃபு சொத்துக்களை முறையாக நிர்வகிக்க முடியும் என்று கருதப்படுகிறது. புதிய சட்ட திருத்தத்தின்படி வக்ஃபு சொத்துக்களின் சரியான மதிப்பு மற்றும் நிலையை மதிப்பிடுவதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் அவற்றை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தத்தின் மூலம் வக்ஃபு வாரியத்தின் அனைத்து உறுப்பினர்களும் இப்பொழுது அரசால் பரிந்துரைக்கப்படுவார்கள். புதிய மாற்றத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அவர்கள் குறைந்தபட்சம் 2 உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. முஸ்லீம் அல்லாதவர்களாக இருப்பது கட்டாயம் என்று ஆக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது தவிர வக்ஃபு வாரியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி முஸ்லீம் அல்லாதவராகவும் இருக்கலாம் என்று இந்த புதிய மசோதா வந்து சட்ட திருத்தத்தில் ஏற்பட்டுள்ளது. அதாவது முஸ்லீம் இல்லாதவர்கள் இந்த வக்ஃபு வாரியம், அதாவது வக்ஃபு போர்டில் வந்து உறுப்பினர்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், ஜெயினர்களாக இருக்கலாம். முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை நீக்கிவிட்டு இந்த திருத்தத்தை இந்த வக்ஃபு அமெண்ட்மெண்ட்டு வந்து 2025ல வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முக்கியமான விஷயம். இப்போ வந்து இது வந்து பொது உடைமையாக்கப்பட்டுள்ளது போல் ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. புதிய மாற்றங்களுக்கு எதிர்ப்பு வந்து கடுமையாகவும் இருக்கிறது என்பதை நாம் வந்து இதில் வந்து பதிவு செய்கிறோம். என்ன, வக்ஃபு சட்டம் 1954, இதனுடைய வரலாறு பின்னணி என்ன என்று நாம் பார்க்கலாம். வக்ஃபு நிர்வாகத்தை மையப்படுத்துவதற்காக முதல் முயற்சியாக இது குறிப்பிடத்தக்கபடி 1994இல் சட்டம் இயற்றப்பட்டது. இது 1964ஆம் ஆண்டு மத்திய வக்ஃபு கவுன்சில் மற்றும் சட்டத்தின் பிரிவு 9 உட்பிரிவு 1இன் கீழ் மாநில வக்ஃபு வாரியங்களை நிறுவ வழிவகுத்தது. வக்ஃபு சட்டம் 1995 வக்ஃபு நிர்வாகத்தை வலுப்படுத்தி அதை ஒரு முக்கிய சட்டமாக மாற்றியது. இது மத்திய வக்ஃபு கவுன்சில், மாநில வக்ஃபு வாரியங்கள் மற்றும் வக்ஃபு தீர்ப்பாயங்களின் பாத்திரங்களை வரையறுத்தது. இந்த சட்டம் வக்ஃபு தீர்ப்பாயங்களுக்கு தகராறுகளில் இறுதி அதிகாரத்தை அளித்தது. சிவில் நீதிமன்றங்களின் அதிகார வரம்பை கட்டுப்படுத்தியது. 2013 திருத்தம் என்ன என்று பார்க்கலாம். வக்ஃபு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக விதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இருப்பினும் அடுத்தடுத்த செயல்படுத்தப்பட்ட சவால்கள் மேலும் சீர்திருத்தங்களை அவசியமாக்கின. வக்ஃபு ரத்து மசோதா 2022 வக்ஃபு நிறுவனங்களைப் போலவே மத அமைப்புகளையும் மிகவும் சமமாக நடத்த முன்மொழியப்பட்டது. மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்ட 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் தற்போது வக்ஃபு சொத்துக்களை ஒழுங்குபடுத்துகிறது. முக்கிய நிர்வாக அமைப்புகள் என்ன? இந்த அமைப்புகளில், வக்ஃபு போர்டுகளில் முக்கிய நிர்வாக அமைப்புகள் என்னவென்று நாம் பார்க்கலாம். முக்கிய, அதாவது மத்திய வக்ஃபு கவுன்சில், சிடபிள்யூசி என்று அழைப்பார்கள். அரசாங்கத்திற்கும் மாநில வக்ஃபு வாரியங்களுக்கும் கொள்கை குறித்து ஆலோசனை வழங்குகிறது. ஆனால் வக்ஃபு சொத்துக்களை நேரடியாக கட்டுப்படுத்தாது சிடபிள்யூசி. மாநில வக்ஃபு வாரியங்கள் சிடபிள்யூபிஎஸ் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை நிர்வகித்து பாதுகாக்கவும், வக்ஃபு தீர்ப்பாயங்கள் வக்ஃபு சொத்துக்களை தொடர்பான தகராறுகளை கையாளும் பிரத்யேக நீதித்துறை அமைப்புகள். அந்த அமைப்பு சிறந்த மேலாண்மை மற்றும் பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வை உறுதி செய்கிறது. பல ஆண்டுகளாக சட்ட மாற்றங்கள் வக்ஃபு நிர்வாகத்தை மிகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் திறமையானதாகவும் பொறுப்புணர்வுடனும் ஆக்கியுள்ளது என்பது முக்கியத்துவமானது. இப்பொழுது நாம் இப்போ ஒரு 1995இலிருந்து 2022 உள்ள சட்டத்தில் உள்ள சிக்கல்கள் அனைத்தையும் முடித்து வைக்கும்படி இப்பொழுது 2025 வக்ஃபு திருத்த மசோதா வந்து இந்த பின்னுள்ள சட்டங்களை நீர்த்து போக செய்யும் அளவுக்கு வந்து இப்பொழுது சட்டம் வந்து திருத்தப்பட்டிருக்கிறது. அதாவது முக்கியமானது என்ன, இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. அதாவது வக்ஃபில் வந்து அதனுடைய நிர்வாகத்தை நிர்வகிப்பது முஸ்லீமாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பது, அதை உடைத்துவிட்டு இப்பொழுது எந்த மதத்தினரும் வக்ஃபு போர்டில் நிர்வாகத்தில் இருக்கலாம், குறைந்தது இரண்டு நபர்களாக இருக்க வேண்டும் மற்றும் தலைமை பொறுப்பிலும் இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது. இது வந்து அனைத்து மதத்தினரும் வக்ஃபு போர்டிற்குள் செல்வதற்குண்டான வழியை வகுக்கிறது. அப்பொழுது இது வக்ஃபு போர்டு என்பது ஒரு பொது உடைமையாக ஆக்கப்படும் என்பது உறுதியாக இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தெரிய வருகிறது. இதனால் தான் வந்து பல அமைப்புகள் இதை எதிர்த்து போராடுகின்றன, இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கின்றன. இந்த சட்ட திருத்தம் அமல்படுத்தப்பட்டு இன் எஃபெக்டில் வந்துவிட்டதால் இந்த சட்ட திருத்தத்தை ஸ்ட்ரக் டவுன் செய்ய வேண்டும். இந்த சட்ட திருத்தத்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்றால் அது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக உச்ச நீதிமன்றத்தில் வந்து வாதத்தை எடுத்து வைத்து கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு இது எதிராக இருக்கிறது என்பதை வாதிட்டு அது சரியானது என்று உச்சநீதிமன்றம் நம்பினால் இந்த சட்ட திருத்தத்தை ஸ்ட்ரக் டவுன் பண்ணுவார்கள். அதாவது சட்ட திருத்தம் செல்லுபடியாகாது என்று சொல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நம்ம வந்து Waqf Amendment Act 2025 என்னன்னு பார்த்தோம். அதனுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து என்ன, அந்த அமெண்ட்மெண்ட்ல என்னென்ன முக்கியமான சரத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். இதற்கு முன்னாடி வக்ஃபு போர்டு வந்து எப்படி தோன்றுச்சு, வக்ஃபு போர்டு வந்து எப்படி நிர்வாகத்தை நடத்தியது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதனுடைய சொத்து மதிப்பு என்ன, அதனுடைய வழக்குகள் என்னென்ன இருக்கிறது என்பதையும் நாம் தெளிவாக இந்த காணொலியில் பதிவிட்டோம். நாம் Value Updates வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். மிக்க நன்றி, வணக்கம்.